Hi friends, இன்றைக்கி aadi pooram. அதுக்கு வெரைட்டி ரைஸ் செஞ்சு வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். அதெல்லாம் எப்படி செய்யலான்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு சாதம் தான் வந்து நிறைய தேவைப்படும் வெரைட்டி ரைஸ்ன்னும் போது. அதனால் நான் 2 அழகு அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுட்டு எலக்ட்ரிக் குக்கரில் வச்சுட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ஸ்டவ் நிறைய தேவைப்படுன்றதுனால மூடி வச்சு ஆன் பண்ணியாச்சு. இது வேகிறதுக்குள்ளே நம்ம எல்லா தொக்குமே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா இது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம பொரியலுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஆன் பண்ணிட்டோம். இப்போ ஃபஸ்ட் நம்ம லெமன் ரைஸ் செய்யலாம். அதுக்கு தாளிக்க ரெடியாக வச்சாச்சு. டம்ளரில் ஒரு லெமன் வந்து புழிஞ்சிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, பூண்டும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம லெமன் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்து லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூட பூண்டு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு லெமன் இருக்குல்ல, அதை புழிஞ்சு அதில் கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி வச்சுருந்தேன். அதை ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா வந்து கொதிக்கட்டும். அந்த தண்ணி நம்ம ஊற்றின தண்ணி ரெடியூஸ் ஆகணும். அதே நேரத்தில் அந்த தொக்கும் வந்து நல்லா திக்காக வரும். இப்போ இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா ரைஸ் வந்து ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது உப்பு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணி இதை மூடி வச்சுருங்க. லெமன் ரைஸ்க்கு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா அது கொதி வந்ததுக்கப்புறமா ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா போட்டோன்னா அது கீழே போய் செட்டில் ஆகிடும், அப்புறம் ஒட்டிக்கும். அதனால் போட்டோன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம புளி காய்ச்சல் செய்யலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம புளி காய்ச்சல்னாலே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். அது வந்து ஒரு 3-4 நாளைக்கு கெடாது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. புளி தான் ஊற்ற போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் மிளகாய் தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்க்கணும். நான் வந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் போடும்போது லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஏன்னா எண்ணெயில் போடும்போது டக்குன்னு தீஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ண உடனே நம்ம புளி கரைசலை இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மிளகாய் தூளும் புளியும் நல்லா ஒன்று சேர்ந்து கொதி வரட்டும்.
இப்போது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதை மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் நம்ம ஜவ்வரிசி வெந்துருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டபுள் ரோஸ்டட் சேமியா தான் நான் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக சேமியாவை வறுத்துட்டு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சேமியா இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போது நம்ம புளி காய்ச்சல் பார்க்கலாம். நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருந்தேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நான் புளி ஊற்றும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா திக்காக இருந்துச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி நம்ம ஊற்றும் போது தான் சீக்கிரமாக புளி காய்ச்சல் ரெடி ஆகும். தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி சுண்டுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சமாக திக்காக கரைச்சி இதில் ஊற்றி செஞ்சுக்கோங்க. இப்போது கரெக்டாக நான் ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். ஒரு தடவை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த சேமியாவும் நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம காய்ச்சிய பால் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கவர் பால் தான் சேர்த்துருப்பேன். சேர்த்து இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம முந்திரி வந்து நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம், பனவெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போது சாதமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது வந்து தனியாக கொட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஆறுச்சுனா தான் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக கலரை வரும். இப்போ நம்ம தேங்காய் சாதம் செஞ்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை மிளகா, ஒரு 4 சின்ன பீஸ் காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா அந்த பச்சை மிளகா வந்து அந்த ஃப்ளேவர் கொடுக்கும், காஞ்ச மிளகா வந்து நடுவு நடுவு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதுக்கு தான். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா மற்ற எல்லா டிஷ்க்கும் நம்ம பூண்டு சேர்த்துருந்தோம், இதுக்கு அதை சேர்க்கலைன்றதுனால நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம தேங்காய் துருவல் சேர்க்கணும். ஆனில் இருக்கும் போதே சேர்த்திங்கன்னா அது நல்லா அந்த சூட்டில் வந்து அதுலேருந்து எண்ணெய் கசிஞ்சு வரும், அது உடம்புக்கு கெடுதல். பச்சையாக தேங்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல், கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சோம்ல, தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் தாளித்து உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
இப்போது கட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாய்த்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes medium ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா 15 மினிட்ஸில் நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடும். வெரைட்டி ரைஸுக்கெலாம் இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த காம்பினேஷனில் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இப்போது உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பூண்டை வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதில் 2 பச்சை மிளகா கீரி இதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி தொக்கு பொறுத்த வரைக்கும் காரம் வந்து பச்சை மிளகா காரம் மட்டும்தான், சும்மா கலருக்காக ஒரு டீஸ்பூன் தான் நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்ப்போம். அதனால் நீங்கள் எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வெங்காயத்தை நீள நீளமாக போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரே ஒரு தடவை கட் பண்ணிட்டேன், அப்போது உங்களுக்கு சைஸ் கரெக்டாக இருக்கும். இப்போது கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த எண்ணெயிலேயே அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகணும், அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது. இப்போ இதை மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 to 10 minutes கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அந்த தக்காளியை வந்து மசிச்சு விட்டுடலாம். அடுத்து திருப்பியும் மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திருப்பியும் இந்த தக்காளியை வந்து மசிச்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி தொக்காக ரெடி ஆகும். இப்போது இதில் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டா நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம அப்பளம் வறுத்துக்கலாம்.
இப்போது மசால் வடைக்கு எண்ணெய் ஊற்றி சூடாச்சு. இப்போ வந்து நம்ம வடை தட்டி எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மசால் வடை வந்து ஏற்கனவே நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் இதில் எண்டு கார்டில் நான் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்து செஞ்சு பாருங்கள். அதில் வாழைப்பூ போட்டு வடை செஞ்சுருப்போம். இந்த மசால் வடைக்கு அந்த வாழைப்பூவை மட்டும் போடாமல் மீதி எல்லா இன்க்ரீடியண்ட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது நம்ம மசால் வடையும் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாம். நம்ம ஆடி பூரம் ஸ்பெஷல் என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். சேமியா ஜவ்வரிசி பாயாசம், மசால் வடை, உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.